இது யாரோட குழந்தை?
இதுவும் இந்த வீட்டு வாரிசு தான், ஆனந்தோட குழந்தை.
என்ன வளர? யார் நீ?
சார், நான் ஆனந்தோடைய ஃப்ரெண்டு. அவன் இறந்து போன ஒரே மாசத்துல இந்த குழந்தையை பெத்து போட்டு அவனுடைய மனைவி இறந்துட்டாங்க. அவங்களுடைய டெத் சர்டிஃபிகேட்ஸும் இந்த குழந்தை அவங்களுடைய தான் ப்ரூவ் பண்ணக்கூடிய எல்லா சர்டிஃபிகேட்ஸும் என்கிட்ட இருக்கு சார்.
இருக்கலாம், அதுக்காக இந்த கர்மத்தை ஏன் இங்க கொண்டு வந்த?
ஏன் சார் இப்படி பேசுறீங்க? இந்த குழந்தை வாழ வேண்டிய இடமே இதுதானே சார்.
அவனே இங்க வாழல, எவ்வளவுக்கோ பிறந்தது இங்க வாழணுமா? எடுத்துட்டு போ.
சார், ஆனந்த் கூட படிக்கும்போது சொந்தோ பந்தோ பாசத்துக்கு உதாரணமா உங்க ஃபேமிலியை தான் பெருமையா பேசுவோம். நீங்களும் உங்க சொந்தத்தை உதறி தள்ளிட்டீங்கன்னா எப்படி சார்?
நாங்க ஒண்ணும் அவனை உதறி தரல. ஆனந்த் தான் நாங்கெல்லாம் யாருமே வேணாம்னு சொல்லி உதறி தள்ளிட்டு போனான்.
அந்த அளவுக்கு காதல் அவன் கண்ணை மறைச்சிடுச்சு.
காதலிக்கிறது ஒண்ணும் தப்பு இல்லம்மா.
ஐயா, நீங்களாவது சொல்லுங்களேன்.
எப்படி சொல்ல முடியும்? எதை வச்சு சொல்ல முடியும்? இந்த வீட்டுல இத்தனை பேர் இருந்தாலும் எல்லாத்தையும் கட்டி காப்பாத்துற இவன் தான். எனக்கு மொத்தம் 4 பிள்ளைங்க. நான் ரிட்டையர் ஆனப்புறம் வந்த பணத்துல எல்லாருக்கும் சமமா பங்கிட்டு கொடுத்தேன். இதோ நிக்கிறாளே, இவளுக்கு கல்யாணத்தை வேற பண்ணி வச்சேன். இவ புருஷன் எல்லா சொத்தையும் தொலைச்சிட்டு குடிச்சிட்டு செத்தும் போயிட்டான். பின்னாடி நிற்கிறாங்களே 2 சின்ன பசங்க, அவங்க ஏதோ பிசினஸ் பண்றேன்னு சொல்லி எல்லா பணத்தையும் லூஸ் பண்ணிட்டாங்க. இவன் ஒருத்தன் தான் ஊரு விட்டு ஊர் வந்து நல்லபடியா நான் கொடுத்த ரூபாயை 1 ரூபாயை 100 ரூபாய்க்கு, 100 ரூபாயை கோடி ரூபாய்க்கு ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கான். ஆனா இவன் மட்டும் எல்லாத்தையும் அனுபவிக்கிறான்னு நினைக்கிறியா? அதான் இல்லை. கூட பிறந்தவங்க அவங்க குடும்பத்தாருங்க எல்லாரையும் கூட்டிட்டு வந்து நல்லபடியா வச்சிட்டு இருக்கிறான். ஏன்? அவங்க பேர்ல உள்ள பாசம். ஆனா இவனுக்கு பிறந்தவன் இருக்கானே, அவன் எதுவுமே வேண்டான்னு எல்லா சொந்தங்களையும் உதற தள்ளிட்டு போயிட்டான். அவன் பிள்ளைக்கு நான் எப்படி சப்போர்ட் பண்ண முடியும்?
அட நீங்க ஒண்ணுப்பா, ஊரு பேர் தெரியாதவங்கிட்ட நம்ம கதையை சொல்லிட்டு கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளாம.
சார், என்ன வேணும்னா கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுங்க, நான் இந்த குழந்தைய மட்டும்
தூக்கி வச்சுட்டு கொஞ்சம் சொல்றியா? எங்கேயாவது அனாதாசிரமத்துல கொண்டு போய் விடு, இல்லைன்னா குப்பத்துல தூக்கி போடு. அவன் அப்பா அத்தாளோட போய் சேரட்டும். என்ன எல்லாரும் பாத்துட்டு நிக்கிறீங்க? போங்க. யோ, சாங்கியம் பண்ணதெல்லாம் போதும் ஐயா, சாமான் எடுத்துட்டு போங்க.
சீக்கிரம் புறப்படுங்கடா. கிருஷ்ணமூர்த்தி, அடுத்த ஆளுக்கு ஏதோ வேலைக்கு போகணும்னு சொன்னியே, கிளம்பு.
ஜல்தி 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 ஜல்தி.
எக்ஸ்கியூஸ் மீ, சாரி, பார்க்கறதுக்கு டீசெண்டா இருக்கீங்க. அவங்க இந்த மாதிரி பேசிருக்க கூடாது. ஆமா, நீங்க ஆனந்தோட கிளாஸ்மேட்டா?
இவரோட பேசுறத பார்த்தா நம்மளையும் வெளில அனுப்பிச்சிருவாங்க. வந்துரு.
செத்த நில்லுங்கோ, திட்டு கிடைக்கிறதுக்கு முன்னாடி திட்டு கழிச்சிருவோம். நான் வந்து வேலை முடிஞ்சது, நான் வரேன்.
என்ன குழந்தை எழுதுற சத்தம்? அதை விடு, நாம எப்படியாவது குழந்தைய ஏத்துக்கணும்னு நாடகம் ஆடுறோம்.
இந்த விளையாட்டு ஒன்று சாகடிக்கணுங்கிறதுக்காக இல்லடா, நல்லபடியாக வாழ வைக்கணுங்கிறதுக்காக.
பாவம் பச்சை குழந்தைங்க.
என்ன பச்சை குழந்தை, சிகப்பு குழந்தை, எவ்வளவு வேலைக்காரிக்கு பிறந்த குழந்தை தானே.
என்னதான் சொல்லுங்க, அது நம்ம குடும்ப வாரிசுங்க. நான் போய் தூக்கிட்டு வந்துடுறேங்க.
என்னடா அடிக்கிறானேன்னு பாக்குறியா? இது என்னோட பிரச்சனை இல்ல, எங்க அண்ணனோட பிரச்சனை. நம்மளை எல்லாம் கட்டி காப்பாத்துறாரே, அவருக்கு ஒரு மரியாதை கொடுக்க வேண்டாம்.
சரிங்க, அதுக்காக அனாவசியமா ஒரு குழந்தையோட உயிரை பழி வாங்கணுமா?
சாகிற அளவுக்கு அந்த குழந்தைய விட்டுருவான் அவன்.
ஐயோ, அங்க யாருமே இல்லைங்க. குழந்தை குளிர்ல வரைச்சுக்கு போகுது.
போகட்டுமே, அப்படியாவது செத்து தொலைட்டுமே.
ஏமா இப்படி பேசுற? இதுவே எனக்கு பிறந்திருந்தா இப்படி பேசுவியா?
அந்த கனவு தான் நிறைவேறலையே.
எப்படி நிறைவேறும்? நீ தான் கனவுன்னு சொல்லிட்டியே. அம்மா, உன் கனவு நிறைவேறிச்சு, குழந்தை செத்து போச்சுன்னு நினைக்கிறேன்.
டேய் பழனி, குழந்தை எங்கடா தூக்கிட்டு போற?
குழந்தை அழுது அழுது செத்துரும் போல இருக்கு முதலாளி. அது அழுகுற சத்தம் உங்க காதுல விழுந்தோ இல்லையோ, ஆனா என் காதுல ஒரு தடவை தாத்தா, ஒரு தடவை பாட்டி, ஒரு தடவை அப்பா, ஒரு தடவை அம்மா, யாராவது வந்து என்ன தூக்குங்களேன்னு எல்லா சொந்தங்களையும் கூப்பிட்டு அழுகுற மாதிரி இந்த முதலாளி. வத வத நிறைய குழந்தை குட்டிகளோட வாழறவங்க நீங்க. யார் வந்து என்ன கேட்டாலும் தட்டாம கொடுத்துருவீங்க. உங்க வீட்டுல ஒரு குழந்தை அழுது அழுது செத்துதுன்னு வேணாம் முதலாளி. அதான் ஏதாவது ஒரு அனாதாசிரமத்தில் விட்டுடலாம்னு போறேன்.
டேய், அவன் ஒண்ணும் அனாதை இல்லடா, எங்க வம்ச விருத்திடா.
டேய் புருஷோத்தமா, போய் உன் பேரனை தூக்கிட்டு வாடா.
என்னப்பா நீங்க எவளுக்கோ பிறந்ததை போய்?
டேய், ஒன்னும் அந்த குழந்தைய தூக்கிட்டு வா, இல்ல அந்த குழந்தைய தூக்கிட்டு நாங்க ரெண்டு பேரும் எங்கேயாவது தொலைஞ்சு போறோம். வாடி.
வாங்க.
அப்பா என்னப்பா நீங்க இதுக்காக போய்?
இந்தம்மா, ரொம்ப நன்றிங்க. ஒரு நிமிஷம் குழந்தை அழுகிற சத்தம் நின்று போச்சுன்னு தெரிஞ்ச உடனே எல்லாரும் எவ்வளோ துடி துடிச்சு ஓடி வந்தீங்க. இது போதுங்க. உங்க எல்லார்கிட்டையும் எவ்வளோ பாசம் இருக்குன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இனிமே இவன் இங்க எந்த குறையும் இல்லாமல் இருப்பா. முதல்ல நான் உனக்கு நன்றி சொல்லணும்ப்பா. வரேம்மா, வரேன் சார்.
ராத்திரி வேளை மழை வேற பெய்யுது, எங்கப்பா போறேன்?
இல்லை, நான் வந்த வேலை முடிஞ்சு போச்சு. இனிமே நான் வரேன்.
மழை பெஞ்சுக்கிட்டு இருக்குல்ல, இருந்து காலம்புற போலாம். டவல் கொண்டு வந்து கொடுங்க. வச்சலா, ஆனந்த ரூம் ரெடி பண்ணுமா.
என்னத்த? சரி.
நீ முதல்ல நல்லா சாப்பிட்டு படுத்து தூங்கு, மத்ததெல்லாம் நாளைக்கு பாத்துக்கலாம்.
வாடி.
டேய், உன் பொண்டாட்டி நினைச்ச மாதிரி உன் குழந்தைய நானே வளர்த்திருப்பேன், ஓஹோன்னு வளர்த்திருப்பேன். ஆனா எனக்கு தான் சொந்தம் பந்தம் எந்த உறவும் இல்லாம அனாதை மாதிரி வளர்ந்துட்டேன். உன் பையனுக்கு என்னடா ராஜா எல்லாம் இருக்காங்க, அதனால தான் கொண்டு வந்து இங்க ஒப்படைச்சிட்டேன். என் கடமை முடிஞ்சு போச்சுடா. இனிமே
என்னங்க ஏதோ சத்தம் கேக்குதுங்க. ஆமா, தூக்கத்துல கூட கண்ணாடிய பாரு. இவருக்கு கனவுல கூட எல்லாம் பளிச்சுன்னு தெரியணும். தூங்குடா கண்ணா, தூங்கு.
யாராது என்ன பண்றாங்க?
இல்ல தூக்கம் வரல, சும்மா.
ஆமா, ராத்திரில உலாத்திரம் பூரா இதையே சொல்லுங்கடா. காத்து வரல, தூக்கம் வரல, தண்ணி குடிக்க வந்தேன்னு. அதான் மழை நின்னு போச்சே, போய் தொலை வேண்டியதானே.
போறேன் சார்.
என்னங்க இது, பாவங்க. தம்பி இருந்து காலையில போப்பா.
சரிம்மா.
சரிம்மாவா? அம்மாவாயிட்டியா? போகல போமா.
என்னால உங்களை தான் காப்பாற்ற முடியல, ஆனா உன் குழந்தைய விட்டுற மாட்டேன். யாராலும் உன் குழந்தைக்கு ஆபத்துன்னு கண்டுபிடிக்காம இந்த வீட்டை விட்டு போக மாட்டேன். Good night.
Good morning.
Morning. Thank you.
அது வந்து சார், உங்க சார் நல்லா இல்ல. உங்க பேர் என்ன? ராம். ரொம்ப நீட்டா இருக்கு.
ராம்.
நீங்களும் நீட்டா இருக்கீங்க.
ஹாய் ஹாய்.
எப்ப வருவீங்க?
வரேம்மா.
அடுத்த தடவை வரும்போது இன்னும் சின்ன குழந்தைய கூட்டிட்டு வருவீங்களா?
சரி சரி.
ஆனா இந்த தடவை மழையில போட்டுறாதீங்க, நாங்க முதல்லயே குழந்தைய ஏத்துப்போம்.
ஓகே பாய் மா. Bye bye.
Excuse me, உங்க அட்ரஸ் ஃபோன் நம்பர்லாம் கொஞ்சம் சொல்லிட்டு போங்களேன்.
ஏ
சும்மா லெட்டர் போடுவேன்.
நானே போடுறேன்.
எப்போ?
குடு குடு குடு.
2 மாசத்துல முடிச்சாகணும்.
குழந்தை வாங்கடி.
ஐயா நான் போயிட்டு வரேன்.
போயிட்டு வா போயிட்டு வா.
மா நான் போயிட்டு வரேம்மா.
செலவுக்கு பணம் ஏதாவது வேணுமா?
இல்ல வேண்டாம், இருக்குமா.
சரி போயிட்டு வா. குழந்தைய அவர்கிட்டயும் கொடுத்த இந்த வயசான காலத்துல வாங்கு.
சார். அம்மா நான் போயிட்டு வரேம்மா.
போயிட்டு வாப்பா.
ஏய் அங்க என்ன பாத்துட்டு? காலம் பூரா நாங்களே பாத்துட்டு இருப்போமா? எவ்வளவு பெரிய ப்ராஜெக்ட் பத்தி பேசிட்டு இருக்க, அங்க பாத்துட்டு இருக்க.
ஏய் ஒழுங்கா அமுக்குடி.
சும்மா நான் வச்சுக்கிறேம்மா.
அக்கா குழந்தைங்க கொடுங்களேன்.
என்னடா உனக்கு சொல்லாம போறேன்னு பாக்குறியா? பாய், போயிட்டு வரேன். என்னடா? வா வாடா வாடா வாடா. என்னாச்சு? ஏன் அழுகுற? குட் பாய்ல நீ? Good boy good boy. என்ன பாடுற என்ன பாடுற? அழக்கூடாது. இந்தாங்க, பாய் பாய்.
ஏன்பா ஏ கண்ணா வா வா இங்க வா இங்க வா வாடா வாடா. என்ன என்ன ஆச்சு? என்ன? ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. இல்லை அங்கிளுக்கு என்ன பண்ற? அடி அடி இங்க அடி அடி அடி. Very good very good boy. நல்ல பையன் நீ. ம் எங்க எங்க? ஒன்றும் இல்லை, நல்ல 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 பழ. ஓகே. ம்
தம்பி, குழந்தைய நீயே வச்சுக்கப்பா, மறுபடியும் அழ போறான். உன்கிட்ட ரொம்ப ஒட்டிக்கிட்டான். அந்த சூடு தெரிஞ்சதுனாலதான் நீ விட்டுட்டு போனதும் அழறான். குழந்தை எங்ககிட்ட எல்லாம் பழகுற வரைக்கும் கொஞ்ச நாளைக்கு நீ இங்கே இருந்துட்டு போயேப்பா.
ஏமா, அவருக்கு வேற வேலை இல்ல, இங்க இருந்துட்டு குழந்தை பாக்குறது அவர் வேலையா? அவரை போய் இங்க இருக்க சொல்ற?
நீ எங்கப்பா வேலை செய்யற?
இல்லை சார், நான் இப்போதான் வேலை தேடிட்டு இருக்கேன்.
உங்க அப்பா அம்மா கிட்ட சொல்லிட்டு இங்க இருந்துகிட்டே ஒரு வேலை தேட.
எனக்கும் யாரும் இல்லை சார், நான் ஒரு அனாதை.
I'm sorry. நீ இந்த வீட்லயே இருந்துக்க, இந்த குழந்தைய நல்லபடியா பாத்துக்க. நான் உனக்கு நல்ல சம்பளமா போட்டு தரேன். என்னடா
சொல்றதெல்லாம் சொல்லிட்டு என்னடான்னு ஏன் கேக்குறீங்க? என்னைக்கு உங்க பேச்ச அவர் மீறி இருக்காரு? என்னன்னா
போச்சு போ. அதே தான் நீங்களும் சொல்றீங்க. என்னென்ன?
நீ ஏன்டா சும்மா இருக்க? நீ ஏதாவது சொல்ல.
சம்பளம்லாம் ஒன்றும் வேண்டாம் சார். குழந்தைக்காக வேணும்னா கொஞ்ச நாள் நான் இங்கே இருக்கேன்.
நம்ம கூட விளையாட.